ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நவராத்திரியில் நம்ம என்ன கதை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வியாசர் வந்து ஜனமேஜயன்கிட்ட சொல்கிறாரு, பூமியில் வந்து எந்த ஜீவன் சக்தியிலும் சம்பத்திலும் சிறந்து விளங்குகிறதோ அது வந்து தேவியோட அம்சத்தால் தான் உண்டானது அப்படிங்கிறத நாம் உணரணும். அதனால் தேவியோட வழிபாட்டையும் அவள் அருளையும் பெறத்துக்காக அனைவருமே வந்து முயற்சி பண்ணணும். நானே வந்து வேறு எல்லா செயல்களையும் விட்டுட்டு வேதம் அப்படிங்கிற பாற்கடலை கடைஞ்சு அதில் எடுத்த உன்னத மணியான பராசக்தியோட திருவடி தாமரையில் என்னுடைய மனசை வந்து அசைவில்லாமல் வச்சுருக்கேன். அவளே வேத பிரகாசம், அவளே பஞ்ச பிரம்மங்களையும் விட உயர்ந்தவள், அவளே பஞ்ச பிரம்மாசனத்தில் வீற்றிருக்கும் தகுதியுடையவள். ஜனமேஜயனே, இந்த தேவியை அறியாத மனிதன் வந்து முக்தனாக மாட்டான். தேவியை நம்ம அறியலை அப்படின்னாக்கா இந்த சம்சார கட்டிலிருந்து நம்ம வெளியே வர முடியாது. இந்த சம்சார கட்டிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வரணும் அப்படின்னாக்கா உறங்கும் போதும் நடக்கும் போதும் உட்காரும் போதும் எப்போவுமே நம்ம தேவியவே நினச்சிக்கிட்டு இருக்கணும், தேவியோட தியானத்திலே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்ட வாட்டி நம்மளுக்கு ஆயிரம் சந்தேகம் வரும்ல, அதே மாதிரி தான் நம்மளுடைய ஜனமேஜயனுக்கும் சந்தேகம் வருது. அதாவது இவ்வளோ தூரம் தேவியோட கதையெல்லாம் கேட்டுட்டு ஜனமேஜயன் கேட்குறாரு, குரு மகரிஷியை கௌரி, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படிங்கிற மூணு தேவியரையுமே வந்து ருத்ரர், விஷ்ணு, பிரம்மா அப்படிங்கிற மூணு பேருக்குமே வந்து சக்திகளாக வந்து பராசக்தி கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது பார்வதி தேவி வந்து பர்வதராஜனுக்கும் தக்ஷனுக்கும் எப்படி புதல்வியாக பிறந்தாங்க அப்படிங்கிறதையும், லக்ஷ்மி வந்து பாற்கடலில் எப்படி தோன்றினாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்மளுடைய வியாசர் வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? அரசனே, தேவி பக்தனுக்கு எந்த ரகசியத்தையும் சொல்லலாம். எந்த நாளில் வந்து பராசக்தியானவள் வந்து பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படிங்கிற மூன்று சக்திகளையும் சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படிங்கிற மும்மூர்த்திகளிடமும் ஒப்படைச்சாலோ அந்த நாள்ல இருந்து மும்மூர்த்திகளும் முத்தொழில்களையும் செஞ்சிட்டு வந்தாங்க. அதாவது பிரம்மாவுக்குள்ளார இருக்கிற சக்தி யாரு? சரஸ்வதி. விஷ்ணுவுக்குள்ளார இருக்கிற சக்தி யாரு? லக்ஷ்மி. சிவபெருமானுக்கு உள்ளார இருக்கிற சக்தி யாரு? நம்மளுடைய பார்வதி. அந்த சக்தி இருக்கிறதுனால தான் அவங்களால சிறப்பாக வந்து செயல்பட முடியுது அப்படிங்கிறத வந்து வியாசர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மூணு பேரும் முத்தொழில்களையும் செஞ்சிட்டு இருக்கும்போது ஹால ஹலர் அப்படிங்கிற அசுரர்கள் வந்து மூ உலகத்தையும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர்கிட்ட வரம் வாங்கிக்கிட்டாங்க. அதில் வந்து அவங்க வெற்றியை அடைஞ்சதுனால அவங்களுக்கு ரொம்ப அகம்பாவமும் மமதியும் வந்துடுது. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சேனைகளோட கைலாயத்தையும் மகாவிஷ்ணுவோட வைகுண்டத்தையும் முற்றுகையிட்டுறாங்க. உடனே ருத்ரரும் திருமாலும் அவங்க கூட வந்து 60,000 ஆண்டுகள் போர் செய்கிறாங்க. அப்படி போர் செஞ்சு அந்த ஹால ஹலரை வந்து அவங்க வெற்றி அடைஞ்சிடுறாங்க. வெற்றி அடைஞ்ச உடனே வந்து இதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய சக்தி தான், நம்மளுடைய தேவியரான பார்வதியும் லக்ஷ்மியும் இதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிச்சாங்களாம். அந்த சிரிப்பை பார்த்ததுமே லக்ஷ்மிக்கும் பார்வதிக்கும் சிரிப்பு வந்துருச்சா. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்குள்ளார இருந்து இயங்க வைக்கிறது யார்? இவங்க ரெண்டு பேரும் தான். இதை தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் இவங்களுடைய சொந்த முயற்சியினால் அந்த அசுரரை வென்றுட்டதா சிரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்வதி லக்ஷ்மியும் சிரிச்சிருக்காங்க.
அதை பார்த்ததுமே ஹரிக்கும் ஹரனுக்கும் கோபம் வந்துடுது. உடனே அருவருப்பான வார்த்தைகளால் அவங்கள திட்டுறாங்க. உடனே லக்ஷ்மியும் பார்வதியும் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ரெண்டு பேருமே யார் கண்களுக்கும் புலனாகாமல் மறைஞ்சு போயிட்டாங்க. அவங்கக்கிட்ட இருந்த சக்திமயமான தேவிகள் அவங்கள விட்டு விலகினதுனால ஹரியும் ஹரனும் தங்களுடைய தேஜஸையும் ஞானத்தையும் பலத்தையும் இழந்து தங்களுடைய தொழில்களையும் மறந்துட்டாங்க. அவங்களுடைய நிலைமையை பார்த்து பிரம்மாவுக்கு ரொம்ப திகைப்பாயிருச்சு. அவங்க ஏன் இப்படி தொழிலில் மறந்து பலமற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு காரணத்தை வந்து தன்னுடைய ஞான திருஷ்டியால் பார்த்து தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு அம்மா வந்து அந்த ரெண்டு மூர்த்திகளின் தொழில்களையுமே வந்து கொஞ்ச காலம் செஞ்சிட்ருக்காரு. அதாவது அவருக்கு வாய்த்த சக்தி எது, சரஸ்வதி அப்படிங்கிற அந்த சக்தியை வச்சு அவர் வந்து அவங்களுடைய தொழிலையும் சேர்ந்து செஞ்சிட்ருக்காரு. அதுக்கப்புறமேட்டு தன்னுடைய புத்திரர்களான மனு முதலியோரையும் ஜனகர் முதலான முனிவர்களையும் வரவழைச்சி, புத்திரர்களே, எனக்குரிய இந்த சிருஷ்டி தொழிலை தவிர ஹரிஹரர்களுடைய காத்தல் அழித்தல் அப்படிங்கிற ரெண்டு தொழிலையும் நானே செஞ்சிகிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு தவம் செய்ய முடியல. எந்த தொழிலுக்கும் தவம் தான் வந்து வலிமையை கொடுக்கும். அதை நான் மறந்துருக்கிறதுனால என்னுடைய தொழிலில் சக்தி குறையுது. ஹரிஹரர்களான விஷ்ணுவும் ருத்ரரும் பராசக்தியின் கோபத்தால் தத்தமது தொழில்களில் சக்தியற்றவர்களாக இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த சக்தி தேவியை உத்தேசித்து ருத்ரருக்கும் விஷ்ணுவுக்கும் முன்பு மாதிரியே சக்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தவமும் பூஜையும் செய்யுங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் புகழ் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு பிரம்மா வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. என்ன அப்படின்னாக்கா, எவன் எந்த குலத்தில் பிறக்கிறானோ அவன் அந்த குலத்தை தன் சக்திக்கு ஏற்றவாறு தூய்மைப்படுத்த வேண்டும். அந்த தூய்மையே உலக தூய்மைக்கும் உதவியாகும். அவன்தான் புண்ணியவான் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நாம் எந்த குலத்தில் பிறந்திருக்கோமோ அந்த குலத்துக்குண்டான சக்தியை வந்து நம்ம மதிக்கணும். அவன் தான் வந்து புண்ணியவான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பிரம்மபுத்திரர்களும் சனகாதி முனிவர்களும் இமயமலை சாரலை அடைந்து தேவியை நோக்கி தவம் இருக்காங்க. நாளைக்கு வந்து தேவி அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். பார்வதி தேவி எப்படி வந்து தக்ஷனுக்கும் பர்வதராஜனுக்கும் மகளாக பிறக்கிறாங்க அப்படிங்கிறதையும், லக்ஷ்மி தேவி எப்படி பாற்கடலில் தோன்றுனாங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.